அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் கௌதம், ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்மளோட இந்த இயற்கை மருத்துவ முறையில வந்து நம்ம பார்க்க போறது வந்து கிட்னி ஸ்டோனோட கம்ப்ளைண்ட்டை பற்றி. இப்போ இந்த கிட்னி ஸ்டோன் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாடியில சால்ட் அதிகமாக இருக்கனால வரும். யூரின் ஃபில்டர் பண்ணும்போது சால்ட் கண்டென்ட் அதிகமாக வந்து இதாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்போது நம்ம இயர்லியாக கவனிக்கலை அப்படின்னா பெயின் வந்து அக்ரவேட் ஆகிட்டே போயிடும். ஒன்ஸ் பெயின் அக்ரவேட் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்பயும் நம்மளால தாராளமாக நம்மளோட மருத்துவ முறையில வந்து பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அப்போ வந்து சில நேரங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து அந்த பெயினை ரெடியூஸ் பண்ணக்கூடிய சில ட்ரீட்மெண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. லைக் வந்து ஜிஞ்சர் அப்ளிகேஷன்ஸ், தென் வந்து ஹெப்பாட்டிக் பேக் வைக்கிறது, ஹாட் வாட்டர் ஹிப் பாத் எடுக்கிறது, தென் வாழை இலை குளியல் முறை. ஸோ இந்த லீஃப்லாம் வந்து லோக்கல் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது உங்களுக்கு பெயின் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகி வரும். ப்ளஸ் இந்த இதில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸ் இருக்கும். அந்த பிளட் வெசல்ஸ்குள்ளார தான் அந்த ரத்த ஓட்டமே பாயும். இந்த பிளட் வெசல்ஸே என்ன ஆகும்னா எக்ஸ்பேண்ட் ஆகி கொடுக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த சால்ட்டோட ஸ்டோன் வந்து ஸ்லோவா ஒன்றும் பிரேக் ஆகும், இல்லாட்டி ரெடியூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து மெடிசன் இல்லாமல் ரெக்கவர் பண்ணலாம். பட் ஒன்ஸ் மெடிசன் எடுக்கும்போது அப்போதைக்கு ரெக்கவர் ரெக்கவரி ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெடிசன்ல இருக்கக்கூடிய தன்மையை வந்து பாடியில வந்து சில இடத்துல அல்சர் வர மாதிரியோ இல்லை உங்களுக்கு உடல் தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க இதை எடுக்காம இருக்கீங்க, இல்லை எனக்கு திரும்ப பெயின் இருந்துட்டு தான் இருக்கு, எனக்கு ஸ்டோன் வந்து வெளியே வந்த மாதிரி தெரியல அப்படின்னா டோட்டலா வந்து நீங்க ஃபாஸ்டிங்ல இருந்துடலாம். இப்போ ஃபாஸ்டிங்ல இருக்கும்போது சாப்பிடாம இருந்து நிறைய தண்ணி மட்டும் குடிக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா ஃபுல்லா ஃப்ளஷ் அவுட் ஆக்ஷன் நடக்கும். அந்த பசி அந்த சாப்பாடை கேட்டுக்கிட்டே இருக்க உடம்பு வந்து வெறும் இந்த ஃபாஸ்டிங்ல இருக்கும்போது வெறும் தண்ணி மட்டும் குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பாடி வந்து அதோட நிலையில வந்து ஃப்ரீயா இருக்கும். இப்போ இது ஃப்ரீயா இருக்கும்போது வந்து எந்த வேலை பளுமே எந்த உறுப்புக்குமே இருக்காது. எந்த உறுப்புக்குமே வேலை பளு இல்லாம இருக்கும்போது கிட்னிக்கு மட்டும் தான் ஸ்ட்ரெயின் இருக்கு. அப்போ எல்லா உறுப்புமே கிட்னி மேல கான்சியஸா இருக்கும், ஏன் இது வந்து இந்த வேலையை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு. இப்ப அந்த வேலையை செய்ய மாட்டேங்குதுன்னு தோணல் போகும்போதே இது மித்த உறுப்புகளுக்கு வந்து லோடு கம்மியாகும் போது எல்லாமே வந்து சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணி கிட்னி கொடுப்பாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஸோ அந்த கிட்னியில இருக்கக்கூடிய ஸ்டோன் வந்து ஸ்லோவா கரைய ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்குறோம். ஸோ என்ன மாதிரியான நீர் உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ பார்லி தண்ணி, வாழைத்தண்டு சாறு, வாழைத்தண்டு ஜூஸு, ஸோ இது மூணுமே வந்து இந்த கிட்னி ஸ்டோன் ரெடியூஸ் ஆகுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயம். ஏன்னா கிட்னி வந்து ரொம்ப முக்கியமான ஏரியா. ரெண்டாவது கிட்னி ஸ்டோன் பெயின் வந்துச்சு அப்படின்னா வயிறு கீழே அடிவயிறு வரைக்கும் வந்து வலி ரேடியேட் ஆகும். எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கையை எல்போ இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த எல்போ லைன்ல தான் கிட்னி பிளேஸ் ஆயிருக்கும். இந்த இடத்துல இருந்து, அதாவது லோவர் பேக்ல இருந்து இன்னர் தைஸ் வரைக்கும், அதாவது யூரின் போற இடத்து வரைக்கும் வந்து ஒரு கத்தி எடுத்து வெட்டுற மாதிரியான ஒரு பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெயின் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அலோபதியோட இதுக்கு போய் தான் ஆகணும். அங்கே போய் வந்து நம்ம நம்மளோட பெயினுக்கான இன்ஜெக்ஷன் போடுறது மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு திரும்பவும் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து ரெகுலராக இந்த மாதிரியான ஃபுட்டை ரெகுலர் பண்ணி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் பிரச்சனை வராமல் இருக்கும். இப்போ கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் வராமல் இருக்கும்போது உங்களால் உங்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்க முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கிட்னி ஸ்டோனோட முறை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க பார்த்த ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஃபுட்டுன்ற ஆஸ்பெக்ட்ல வந்து நீங்கள் எந்த அளவு வந்து இப்போ நான் சொன்ன முட்டைக்கோஸ், வாழைத்தண்டு, முள்ளங்கி, ஸோ இது மூணும் வந்து மெயினானது. நாலாவது வந்து பார்லி தண்ணி, இதை பார்த்தீங்க. ரெண்டாவது தெரப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் ஹிப் பாத். இந்த ஹாட் வாட்டர் ஹிப் பாத் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ வயிறில் வந்து தொப்புளுக்கு மேலே வரைக்கும், ஸோ காலில் வந்து மிடில் தை வரைக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க ஹிப் பாத்னா இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள உட்காரும்போது மிடில் பாடி மட்டும் டோட்டலாகவே வந்து அது சூடான ஒரு தண்ணியில் இருக்கும்போது அந்த வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் டெம்பரேச்சர்லாம் வந்து உள்ளுக்குள்ள உட்காந்துருக்க நம்மளை வந்து பார்த்துட்டே இருக்கும். என்ன இந்த இடத்துல ஏதோ ஒன்று கொதிக்குது, என்ன இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்கேன்ட்டு அது வெளியே இருக்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய ஹீட் வந்து உள்ளுக்குள்ளார அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அது உள்ள அப்சர்வ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா தென் இந்த ஸ்டோன் வந்து என்ன ஆகும்னா அதோட அசிடிக் நேச்சர் மாதிரி ஆல்கலின் நேச்சர் வர ஆரம்பிக்கும். இது ஆல்கலின் நேச்சர்ல வந்தோட்டியுமே அந்த ஸ்டோன் வந்து கொல கொலன்னு ஆகி பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். பிரேக் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கிட்னி ஸ்டோன் வந்து ரெடியூஸ் ஆகிடும். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் வர வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடியூஸ் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த இந்த ரெடியூஸ் பண்ற ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே எத்தனை நாள் ஃபாலோ பண்ணிட்டு திரும்ப வந்துருமா அப்படின்னா, நீங்க எப்போ வாட்டர் இன்டேக் வந்து கரெக்டான லெவலில் வச்சிருக்கீங்களோ அன்னைக்கு தான் வந்து இந்த பிரச்சனை திரும்பவும் வராது. இல்லை அப்படின்னா மேபி திரும்ப வரத்துக்கான ஒரு சில சான்சஸும் இருக்கு. அப்போ கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க எப்போதுமே ரொம்ப கேன்சஸாக இருக்கணும், நம்ம கிட்னி இருக்க ஏரியா பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா அப்படி கிடையாது. இது வந்து ரெகுலர் பண்ணக்கூடிய முறை. நீங்கள் ரெகுலர் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பெயின் வராமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து கிட்னி ஸ்டோன்ல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அனைவருக்கும் நன்றி.